ஓகே, வணக்கம். Tharagai Silks நம்ம நெசவாளரின் நேசமிகு விற்பனையில் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்னொரு லைவ், ஒரு ஆல்ரெடி ஒரு லைவ் பார்த்துருந்தோம். இது ஒரு செகண்ட் லைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த இதில் வந்து அசார்டட் collection நம்ம ஆஃபரில் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு தமிழில் பார்த்துருப்பீங்க. அதே கலெக்ஷன்ஸ் தான். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா நமக்கு த்ரீ ஃபிஃப்டியில் நம்ம முத்தமிழ் சாரீஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம பிரிண்டட் காட்டன் சாரீஸாக இருக்கட்டும், soft silk saree and Kerala cotton saree. Onam முடிஞ்சாலும் கேரளா காட்டன் சாரீ வருஷம் ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் இருக்குது. Silk cotton saree, bridal saree, tissue saree. இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காதி காட்டன். காதி காட்டன்ல நம்ம அந்த மெழுகு பிரிண்ட் சாரீலேருந்து வானவில் சாரீ மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான சாரீஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பின் பண்ணிக்க number nine three double four two three eight four seven nine தான் ஆர்டர் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். ஆர்டர் என்ன சேலை வேணுங்கிறது உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கே நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உடனே டிஸ்பேச் ஆகிடும். ஒன் டே தான், பர் டே. இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குற சேலை இன்னைக்கே டிஸ்பேச் ஆகிடும்.
வணக்கம் Tharagai Silks, thoughts of Crazy Silk hi சொல்லியிருக்கீங்க.
Crazy girl ஹாய் சொல்லியிருக்காங்க.
கேர்ள்ஸ்
வணக்கம், வாங்க madam, welcome ma'am. Gokulraj hi சொல்லியிருக்காரு, வாங்க welcome.
Gokula Nidhi Arasan
Nidhi Arasan hi சொல்லியிருக்காங்க, வாங்க welcome, வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட் collection இல்லை, இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறோம். முப்பது இருபத்தி மூணு பேர் தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. லைவ் வாட்ச் பண்றவங்க லைக் போடாம இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம தாரகை சில்க்ஸ்ல ஆஃபர் சர்வீஸ் கண்டினியூ பண்ணோம். தீபாவளிக்கு இன்னும் ஒரு ஐம்பது நாளுக்குள்ள தான் இருக்கு. ஸோ அந்த ஐம்பது நாளுக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணணும், நம்ம ஒரு வந்து இந்த சேலை வாங்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். நீங்க நம்ம வைரமுத்து சார் ஒரு பாட்டு கேட்டிருந்தீங்கன்னா ஒரு லைன் வரும், தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும், தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும், பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த தேடல் மாதிரி தான் நமக்கான சேலை எது அப்படிங்கிற அந்த தேடல் தான் நம்மளை வந்து இந்த லைஃப்குள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த தேடலுக்கு ஏற்ற விதமான சேலை வர்றப்போ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது உண்மையிலேயே வந்து ஒரு நமக்கு பிடிச்சதை அந்த பர்ச்சேஸ் பண்றப்ப ஒரு பிடிச்ச விஷயம் நடக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு தாரகை சில்க்ஸ் வந்து ஒரு காரணமா இருந்தா எங்களுக்கு ரொம்ப அது பெருமகிழ்ச்சியா இருக்கும். Thank you thank you. Live watch பண்றவங்க லைக் போடாம இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க மேடம். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நீங்க தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, இந்த காட்டன் சேலை தான். அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்குடன் கூடிய சேலை. இந்த சேலை சின்ன கரை, அந்த நம்ம ஜரி சொல்லுவோம்ல, சின்ன நம்ம மேல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி சின்னதாக வந்துடுது. லைன் அடிப்பாகம் கால் பாகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய ஜரி வந்துடுது. ஃபுல்லாக சேரீ ஃபுல்லாக இது முந்தி டிசைன் இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸ் ரன்னிங். சேரீ ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட் இல்லை, லைட் வெயிட்டு தான். சேரீயோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். ரெட் கலர், சிவப்பு கலர் தான், சிவப்பு மஞ்சள் காம்பினேஷன் தான். ஓகேம்மா, பார்த்தாச்சுங்களா? கிளியராக தெரியுதா? அடுத்த கலர் வந்து எடுத்த கலர் தான்,
Rexona colour.
ஆ Rexona எடுத்தாச்சுங்களா? சரி, ஃபுல்லாக இதே ஃப்ளவர் டிசைன்ஸ் தான், ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன்ஸ் தான், உருவம் எதுவும் கிடையாது. ஸோ இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரிகள் உருவம் இல்லாமல் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சேலை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம தாரகை சில்க்ஸோட order number nine three double four two three eight four seven nine.
Thank you. இன்னைக்கு வந்து ஒரு முழு நிலவு நாள், பௌர்ணமி. பௌர்ணமியில் வந்து அதுவுமே சண்டே, சண்டே அதுமா நம்ம லைஃப் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் welcome welcome welcome.
சரி தான் மேடம், சேம் சாரி தான், சேம் பேட்டர்ன் தான். இதுலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரை கரை பார்டரை சொல்கிறேன், மற்றபடி கரைனா டேமேஜ் இல்லை. அந்த பார்டர் தான் சின்ன பார்டர் மேல் பக்கம் வந்துடுது. கால் பாகம் பார்த்தீங்கன்னா பெரிய கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கா?
இன்னும் கொஞ்சம் தூக்கி காட்டுங்க, பார்டர் தெரியல.
ஓகே, சாரி ஃபுல்லாக இந்த கொடி மலர் பேட்டர்ன். அந்த மலர் வந்து இது கொடை மாதிரி இருக்கு. என்ன டிசைன் இது?
கூட டிசைன்
ஓகே, ஆனால் நல்லா இருக்கு. ஆம்பல் பூ இப்படி இருக்குமோ?
இருக்கலாம்.
இருக்கலாம். கலாம் லாம். ம் ஓகே, அடுத்து
அடுத்துல இருக்கிற
இந்த சாரி பார்க்கலாம்.
அதுலேயே இன்னொரு கலர் இருக்குங்களே,
இல்லை அது இருக்கட்டும், பார்க்கலாம். இந்த வானவில் இப்போ வந்து ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா வானவில்லே வானவிலே வந்ததுன்னு இப்போதுங்கிற மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த வானவில் பேட்டர்ன் தான். இந்த பாலும் பழமும் சொல்லலாம், இது வானவில் பேட்டர்ன்லேயும் இருக்கு இல்லைங்களா? மல்டி கலர்ஸாக இருக்கு. ஜோதியா கூட ஒரு சேலை கட்டியிருப்பாங்க, மல்டி கலர் சேலை கட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்க பிரைடல்ல கட்டியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ்ல, நம்ம காதி காட்டன் பேஸ்ல இருக்கு. இந்த சேலையோட விலையும் ஐநூத்தி ஐம்பது ரூபா தான். டசில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய மாடல்ல அந்த சுங்கு சொல்லுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன்ல இருக்கு. ஓகே, ப்ளவுஸ் ரன்னிங் தான் நினைக்கிறேன், பார்த்துடலாம். ஓ, சாரி ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான். ஓகேங்களா? ரொம்ப லைட் வெயிட், டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, டிரான்ஸ்பரண்டாலாம் இல்லை. ஸோ நல்லா இருக்கு.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
ஆமாம், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கு, ஸ்டைலிஷாகவும் இருக்கு. ஒரு இது செக்குடு பேட்டர்னா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இப்போ செக்குடு பேட்டர்ன் தான் மறுபடியும் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டுங்களா? ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி. பிளாக் கலர் வந்து நிறைய பேர் சாமிக்கு ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க, கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிளாக் கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் பிளாக் இல்லை, ஆனால் பிளாக் வந்து இதில் மிக்சடிங்காக இருக்குது. பிளாக் வித் லாவெண்டர் கலரில் பாருங்க. நம்ம காதி காட்டன்லேயே ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு, நானூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காதி காட்டன் இருக்குது. ஆனால் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ப்ரைஸ் இருக்கும்.
ஷிப்பிங் சொல்லிடுங்க.
ஷிப்பிங் ப்ளஸ் ஷிப்பிங் தான், ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா நம்ம சேல் பண்ண வேண்டிய சேலை ஐநூற்றம்பது ரூபா நம்ம கொடுக்குறோம். இதில் இப்போ நீங்கள் முந்தி பகுதியை நீங்கள் பார்க்குறீங்க, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடுது. சாரி ஃபுல் டிசைனுமே பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க, நம்ம வேதியியலில் வரும், பேர் மறந்து போச்சு. இந்த பேட்டர்ன் கெமிஸ்ட்ரியில் வரும், இது அது பேர் மறந்து போச்சு. ஆனால் நம்ம ஹெக்ஸாகனல் சொல்லிக்கலாம், அருங்கோணம் அப்படி சொல்லிக்கலாம்.
என்ன மூலப்பொருள்
நல்லா இருக்கு அந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு. முந்தியுமே பார்த்தீங்கன்னா டசில்ஸ் வச்சு வந்துடுது. அந்த டசில்ஸுமே லாவெண்டர் அண்ட் பிளாக் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல வந்துடுது. சேலோட விலை ஐநூற்றி ஐம்பது, ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே சேம் இந்த கிரீன் பேட்டர்ன்லேயும் இருக்கு. சேலையோட உடல் பகுதி முந்தி and with tassels, five fifty plus shipping. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, பின் பண்ணிக்க நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஓகே, அடுத்து மெழுகு பிரிண்ட்னு சொல்லுவாங்க இந்த இதை. இது நம்மகிட்ட இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான், நானூறுரூபா. Four hundred plus shipping. Print வந்து போகாது, செம்மையாக இருக்கும். இதோட ஒர்க்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வேர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். சேலையோட offer price four hundred plus shipping. Blouse வந்து இதே சேம் கலர்லேயே ப்ளைனாக வந்துடுதா, ரன்னிங் ப்ளைனாக வந்துடுது.
Running.
சேலையோட முந்தி பகுதி நீங்கள் பார்க்குறீங்க, உடல் பகுதி இந்த மாதிரி வந்துடும். ஓகே மேம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சுங்களா? கிளியராக தெரியுதா?
Zero three.
Okay, அடுத்து அதுலேயே க்ரீன் கலர். இது வந்து ஃப்ளவர் ஃப்ளவர் டிசைன் வந்துடும் தான். இந்த மெழுகு பிரிண்ட் போகாது உங்களுக்கு. நமக்கு துவைச்சாலுமே இன்னும் சாஃப்ட்னஸ் தான் கொடுக்கும், சுருங்காது, சாஃப்ட்னஸ் தான் கொடுக்கும். கான்ட்ராஸ்டாக பிளாக் கலரில் வந்துருக்கு சுமிக்கு. Okay ma'am, four hundred plus shipping. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பின் பண்ணிக்க நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. புதுசாக லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்க, இது வரைக்கும் நம்ம லைவ் இப்போ தான் செகண்ட் லைவ் நம்ம போ போட்டிருக்கோம். ஷார்ட்ஸில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், நிறைய வியூஸ் போயிருக்கு, நிறைய என்கொயரிஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கொண்டு வந்துருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். புது சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வாடிக்கையாளர் தான் ரொம்ப ஒரு எந்த ஒரு தொழிலுக்குமே வந்து அடிப்படை வந்து அவங்க தான். அவங்களோட சப்போர்ட்டில் தான் யாராக இருந்தாலும் வளர முடியும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வாடிக்கையாளருக்கு பிறகு நம்ம ஆஃபரும் கலெக்ஷனும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி இந்த சேலையோட ஆஃபர் ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஒரு மெழுகு பிரிண்டுள்ள நமக்கு வந்து ஒரு cotton saree four hundred plus shipping. Okay ma'am, இந்த கலருங்களா? அடுத்து சூப்பர். இது என்ன கலர்?
Magenta.
மெழுகுவர்த்தி தான் ஏற்றுவாங்கன்னு நினைப்போம். ஆனால் சேலையிலேயே பார்த்தீங்கன்னா கண்ணிலேயே கலைவண்ணம் கண்ணே மெழுகுலேயே வந்து ஒரு பிரிண்டெல்லாம் போட்டு பக்காவாக இருக்குது இந்த சேலை. ஆமாம், ஓகே. இந்த சேலை யாருக்கு வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பின் பண்ணிக்க நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க ma'am. Offer price four hundred plus shipping. Screenshot எடுத்தாச்சுன்னா அடுத்து இது இது என்ன blue?
Navy blue.
Navy blue. சரி, ஓகே ஓகே மேம்.
இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் பார்த்தது முடிஞ்சு. இந்த five fifty five fifty plus ஷிப்பிங்கில் already open பண்ணி ஷோ பண்ணிட்டோம். வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஓப்பன் பிக் அனுப்புவாங்க. இது five fifty plus shipping khadi cotton saree.
இது ஓப்பன் பண்ணீங்களா? பண்ணி.
இது ஆ அது மாதிரி இருக்கு. ஆல்ரெடி ஒன்று ஓப்பன் பண்ணியாச்சு. Five fifty plus shipping. இந்த பேட்டர்னில் இதில் இந்த சுங்கி ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பெரிய எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை. கலர் மல்டி கலரில் வேணும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செக்குடு பேட்டர்னில் வித் டசல்ஸ் கூடிய இந்த சேலைகளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Five fifty plus shipping. வானவில் சேலாம் மார்க்கெட்டில் பெரிய க பெரிய பெரிய ஆஃபர் போகிற இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ஐநூற்றி ஐம்பது தான். இந்த சாரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேம்மா.
ஓகே,
ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே முப்பது ரூபா தான். தேர்ட்டி ருபீஸ் தான். சூ எடுக்கிற சேல்லாம் சூப்பராக இருக்கனால தான் சூப்பர் சூப்பர்னு சொல்கிறேன். நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பார்த்தாச்சா? ஆனால் சூப்பரை விட உயர்ந்த ஒரு வார்த்தை இருக்குது, சுப்ரீம். சூப்பருக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைன்னா அது ஒரு சுப்ரீம் தான். இதை யார் எனக்கு சொன்னாங்க அப்படின்னா சுப்ரீம் ஸ்டார்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் சொன்னார். ஸோ நம்ம தாரகை சில்க்ஸுமே பார்த்தீங்கன்னா தாரகைனாலுமே ஸ்டார் தான். அந்த ஸ்டார் எப்படி ஜொலிக்குதோ அந்த மாதிரியே நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்களும் அப்படியே ஜொலிக்கணும். நம்ம கலெக்ஷனை வாங்கி வேர் பண்றவங்க அவங்களோட அந்த புன்னகை இருக்குல்ல, அதுவுமே அப்படி ஒரு ஜொலிப்பா இருந்தால் தான் அப்போ நம்ம நம்மளோட எண்ட் யூசர் கொடுக்குற அந்த மகிழ்ச்சி தான் வந்து நமக்கு ஒரு மனநிறைவு தரும். ஸோ உங்களுக்கு இந்த சேலை பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கு, nine three double four two three eight four seven nine. Okay, இது ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தா அதே சாரி தான். இதுலேயே ஒரு பிளாக், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படிங்கிற மாதிரி. இல்லை, எனக்கு பிடிச்ச கலருனால நான் கருப்பு கலர் டிஷர்ட் போட்டிருந்தேன். இந்த கருப்பு பிடிச்சவங்க தாராளமாக வேணும்னா வாங்கிக்கலாம். அதுலேயுமே கோல்டு பார்டர் வந்துடுது, பக்காவாக இருக்கு. சரி, பிரிச்சு காட்டுறேன்.
சூப்பர்.
ஓகேம்மா, சூப்பராக இருக்குல்ல?
இதோட ரேட்
அதுதான் five fifty five fifty plus shipping. இன்னைக்கு காதி காட்டன் தான் பார்க்கணும்னு நினச்சோம். நம்ம வந்து லைவ் வந்து இப்போ புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கனால படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் நேரங்கள் இதெல்லாம் தான் நம்ம இந்த லைவ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ படிப்படியாக படிப்படியாக தான் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக படிப்படியாக போய்கிட்டு இருக்கோம். இந்த இதில் இன்னொரு முறை ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேவண்டர் இந்த இந்த லாவெண்டர் இந்த சாரி பார்த்தீங்கன்னா நம்ம கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும், ப்ளவுஸ் ரன்னிங்கில் வந்துடும். இந்த சேலையோட ஆஃபர் ப்ரைஸ் நம்ம முத்தமிழ் சாரி முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதுலேயே மல்டி கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்கலாம்.
இது ட்ரெண்டிங்கான கலரா போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு தேவையானது என்ன என்ன ஆ இது ட்ரெண்டிங் கலர்.
ட்ரெண்டிங்கான கலரா போயிட்டு இருக்கு.
இது வந்து லாவெண்டர் எல்லா சேலையிலுமே ட்ரெண்டிங்காக போடும். லாவெண்டர் பிங்க் அப்படின்னாலே பெண்களுக்கு அதிகமாக விருப்பமான கலர். இன்னைக்கு வந்து ஒரு கருத்து கணிப்பு வச்சா அது லாவெண்டரும் பிங்க்கும் தான் இருக்கும். அது லாவெண்டரு பிங்க் வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பிடிக்கும். லாவெண்டர் வந்து நம்ம இளம்பெண்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய கலராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பெண்கள் அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட் அண்ட் க்ரீன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த எல்லோ குங்கும மஞ்சள் காம்பினேஷன் அந்த இது அவங்களுக்கு பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும். எல்லா கலர்லையும் இருக்குது. ஆரஞ்சு கலர், ரெட் கலர் எல்லா கலர்லையுமே இருக்குது. ப்ளூ கலர்னு மல்டி கலர் வேணும்னாலும் நீங்கள் கேட்கலாம். இருக்க கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ பீசஸ் வேணாலும் கேட்கலாம். சேம் ப்ரைஸ். இதோட ஆஃபர் ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி தான். இந்த சேலை இல்லாமல் சில்க் காட்டனும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து புட்டா எம்போசட் சேரீ இருக்குது. நம்ம ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்கலாம். கேரளா காட்டன் சாரீஸ், வேறு பிரைடல் சாரீஸ் இருக்குது. அடுத்தடுத்து புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக கொண்டு வருவோம். எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வாட்ச் பண்ண அனைவருக்குமே நன்றி. இதில் வந்து இப்போ லைவ் பார்த்தவங்க அது எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த நம்பிக்கையில் வந்து அந்த எண்ணிக்கைகள் மிக மிக அதிகமாகும். ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு லட்சம் கோடிகளாக மில்லியன்ஸாக இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் பண்ணவங்களா தான் இருக்கணும். ஸோ இது வந்து என்ன இவ்வளோ கம்மியான மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அஞ்சு பேர் அஞ்சு பேர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்த்தாங்க. ஆனால் அதை வந்து உலகம்லாம் பேசுது. அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் மகாபாரதம், கீதை. சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவோட உதவியால அவருக்கு கொடுத்திருந்த அந்த தீர்க்க தரிசனத்தினால அவர் வந்து பாரத போர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து சஞ்சயன் சொன்னாரு. அது திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாது, ஆனாலும் அவர் கேட்டுக்கிட்டாரு. அப்படி பார்த்ததுதான் அந்த டூ மெம்பர்ஸ் பார்த்ததுதான் கீதை. அதுவே வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறப்போ நம்ம மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பான வாடிக்கையாளர்கள் பார்க்குற இந்த லைவும் இன்னும் பேசும், இன்னும் நம்மளும் லைவ்ல நிறைய பேசுவோம். ஸோ இன்னும் ஆரம்பத்தில் இவ்வளோ பேசுகிறாங்களே நினைக்கக்கூடாது. சேலை சேலையை மட்டும் பேசக்கூடாது, நம்ம வேலையே பேசுறது தான். ஸோ இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக பேசணும்னு பேசிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் வந்து வெளியில வந்து ரொம்ப அடிச்சு பேசிடக்கூடாது. ஏன்னா நம்ம கொடுக்குறதே ஆஃபர் ப்ரைஸ் தான்.
விஜி விஜி கண்ணன்றவர் ஹாய் சார் சொல்லியிருக்காரு.
வாங்க மேடம், welcome ma'am, வாங்க welcome. Offer price தான் த்ரீ ஃபிஃப்டி. இந்த சேலை த்ரீ ஃபிஃப்டி தான். தரமாக இருக்கும். நம்ம தறியில் ஓட்டுற சேலை பக்காவாக இருக்கும். இந்த சேலையை காட்டுறாங்களே அப்படின்னா இந்த சேலை ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ ஒருத்தவங்களுக்கு வச்சு கொடுக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை ஒருத்தவங்க வயசானவங்க இருக்காங்கப்பா அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்க ஒரு பட்ஜெட்டில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த சேலை ஒர்த்தபுளாக இருக்கும். ப்ரைஸ் தெரியாது. சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வச்சு நம்ம எடை போடக்கூடாது. ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஒர்த்தபுளான சாரீ அப்படின்லாம் இல்லை. இந்த சேலையில எவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியும், எவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து ஒரு எளிய மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வலிமையான அன்பு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு எளிய ப்ரைஸில் இருந்தாலும் இந்த சேலை வந்து நல்லா உழைக்கக்கூடிய சேலை. அதனால தான் இதை நான் ரெஃபர் ஃபஸ்ட்டு அதிகமாக ரெஃபர் பண்ணுறேன். மற்ற சேலையும் உழைக்கக்கூடிய சேலை தான், அது ஒன் பை ஒன்னாக பார்க்குறோம். ஓகே மேம், அதில் இப்போ நம்ம காதி காட்டன் பார்த்துட்டோம். இப்போ லைவ் புதுசாக ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீவியஸ் போய் பார்த்துட்டு இது பண்ணுங்க. வாங்க மேடம், மிஜிகனன் madam. Okay ma'am, okay, thank you ma'am, thank you, welcome ma'am, welcome. அடுத்து இந்த பௌர்ணமி நாள் வந்து பௌர்ணமி நிறைய பௌர்ணமிகள் சொல்லுவாங்க. நம்ம குரு பூர்ணிமா, புத்த பூர்ணிமா சொல்லுவாங்க. நிறைய நம்ம மகான்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முழு நிலவு நாளுங்கிறது சித்ரா பௌர்ணமி கூட பார்த்தீங்கன்னா கண்ணகிக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. கண்ணகி வானங்கிற நாள் அப்படின்னு சொல்லி கண்ணகி கோட்டம் பகுதியில் கூட கொண்டாடுவாங்க. ஒரு முழு நிலவு நாள் ஒரு முழுமையான நாள். எல்லா நாளுமே புது நாள் முழுமையான நாள் தான். அது வந்து உண்மையை சொல்லப்போனால் சூரியன் வந்து உதயமாகுது அஸ்தமனமாகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து பூமிக்கு மட்டும்தான். ஸோ சூரியன் வந்து உதயமாகிறதுல அஸ்தமனம் இல்லை, அது அதனோட பாதையில தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பூமியை பொறுத்தளவு தான் உதயம் அஸ்தமனம். அந்த மாதிரி தான் நம்ம மனசை பொறுத்தது தான் சில இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் அதை வந்து நம்ம விகிதமாக எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும். அதுக்கு வந்து இந்த லைவ் பார்க்குற அன்பு வாடிக்கையாளருக்கு ஒரு ரிக்வஸ்டாக என்ன அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்கள் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை மறந்துட்டு அடுத்து என்ன இலக்கு அப்படிங்கிறத நோக்கி பயணிங்க. நம்ம இப்பவும் சொல்கிறேன், சேலை தான் நம்மளோட பிஸ்னஸ். இருந்தாலும் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆலோசனையெல்லாம் இல்லை, கருத்தெல்லாம் இல்லை, ஒரு ரிக்வஸ்ட். ஓகேவா? லைவ் வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you. Chinnamanur வாங்க ma'am, welcome ma'am, thank you ma'am, thank you, thank you. இன்னைக்கு சின்னமனூரில் இருக்கோம், சிங்கப்பூரில் இருக்கவங்களும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம பப்ளிக்கில் தான் நம்ம சேனல் போட்டிருக்கோம். ஸோ இனி எல்லாருமே வருவாங்க, வர்றவங்க எல்லாருக்குமே welcome. இந்த லைவ் பார்த்தவங்களுக்கும் இந்த லைவ் முடிஞ்ச பிறகு பார்க்க போகிறவங்க அனைவருக்குமே மிகுந்த நன்றி. உங்களுக்கு பிடிச்ச collection எடுத்து அனுப்புங்க. வேறு எந்த சேலை வேணாலும் கேளுங்க. ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு நாளாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, நல்வணக்கம். Thank you.
வணக்கம்.